கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குங்க?
சரி, பொதுவாகவே கன்னி ராசிக்கு முதல் விஷயம் சனி பார்வை கிடைக்குது. கன்னி ராசினா சந்திரன் அந்த இடத்துல இருக்குன்னு அர்த்தம். சனி பார்வை சந்திரனில் வரும்பொழுது தான் ஆட்டோமேட்டிக்காக திரையில் வரக்கூடிய வாய்ப்புகள், மார்க்கெட்டிங் செய்யக்கூடிய வாய்ப்புகள், டிஜிட்டல் மீடியாவில் பிரிண்டில் உட்காரக்கூடிய வாய்ப்புகள், நிறைய பேருக்கு அந்த ஆப்ஷன் அப்படிங்கிறது இப்போ தான் வரும். சனி சந்திரன் பார்வை புணர்ப்பு தோஷம்னு சொல்லுவோம். ஆனால் லக்னம் 7ஆக இருக்கிறதுனால, சமசப்தமாக இருக்கிறதுனால இவங்களுக்கு ஒரு பெரிய யோகமாக மாறுறது. எப்படிப்பட்ட யோகம்னா, இந்நாள் வரை ஒரு ஓப்பனப்பே இல்லாமல் ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் சக்ஸஸ் ஆகாமல் இருக்கிற பல பேருக்கு இப்போ சக்ஸஸ் ஆகும். நிறையா விஷயங்கள் வாழ்க்கையில் ஓ இப்படிலாம் பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணம் வரும். பெரிய ஒரு லைஃப்பை வந்து மாற்றி கொடுக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். வீட்டில் பெரியவங்க, அதாவது அம்மாவாகட்டும் இல்லை மாமியார் ஆகட்டும் மூத்த அக்காவாகட்டும், இந்த மாதிரி யாராக இருந்தாங்கன்னா அவங்க ஹெல்த்தில் லைட்டாக பாதிப்புகள் கொடுக்கும். மெயின் விஷயம் இடத்த விட்டு மாறுற மாதிரி வரும். இந்த வேலை வேணாம் அப்படின்னு நம்ம வெளியே போகிற மாதிரி நடக்கும். வேலை இழப்பு அப்படின்னு சொல்கிறத விட அடுத்த வேலைக்கு மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். புதனுடைய ஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக நல்ல ஒரு தொழில் அமையக்கூடிய பிராப்தம், புதிய வியாபாரத்தில் நம்ம போய் உட்காரக்கூடிய பிராப்தம். நிறைய பேருக்கு ஃபேமிலி அமையாமல் கஷ்டப்பட்டு நிறைய ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக போயின்றக்கூடிய லெவலில் இப்போ காசு பணம் இன்க்ரீஸ் ஆகும். தொழிலில் ஒரு சில பேருக்கு இந்த வேலையை விட்டுட்டு அடுத்த லெவலுக்கு போகிறதுனால ஒரு மேனேஜ்மெண்ட் பொசிஷன் கிடைக்கும். ஒரு மெயின் ரூலிங் பிளேஸ்மெண்ட்டில் உட்காரக்கூடிய வாய்ப்புகள் இப்போது கன்னிக்கு இது இயல்பாகவே இருக்குது. அதில் 10ஆம் இடத்துக்கு எப்போல்லாம் குரு வருதோ அப்போ தான் வேலைகளில் என்ன விஷயம் நடக்குதுன்னு நம்மளால் கிரகிக்க முடியும். ஆனால் வேலைகளில் நம்ம சொல்லக்கூடிய அட்வைஸ் தப்பாக போயிடும். வேலையில் நம்ம ஆஃபீஸருக்கு எதாவது பேசணும்னா நமக்கு வந்து தப்பாக போயிடும். லே ஆஃபில் நம்ம லிஸ்ட்டே இல்லாமல் இருக்கும். திடீர்னு பார்த்தா அந்த லிஸ்ட்டுக்குள்ளே பேர் வந்துடும். ஆனால் நம்ம வேலை போகிற மாதிரி ஒரு நிலைமை. ஆனால் சமசப்தம பார்வையில் 7ஆம் இடத்துல போய் சனி உட்காரும் பொழுது புதிய தொழில், புதிய வியாபாரம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகும். கலை தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். சனி நேரடி பார்வை சந்திரன் மேலே 10ஆம் இடத்துல குரு புதன் வீட்டில் உட்காந்துருக்கு. Summer time. கன்னியில் பிறந்து யாரெல்லாம் மெடிசனில் படிக்கணுமோ, டாக்டர்ஸ் ஆகணும்னு இருக்கீங்களோ, மருத்துவ கல்வி எந்த விதத்தில் நீங்கள் படிக்கணுன்றதாலும் சர்ஜன்ஸாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து தொழில் அமையாமல் இருக்கோ இப்போ தொழில் அமையக்கூடிய பிராப்தம். வேலை அப்படின்னு சொல்லக்கூடியதோட தொழில் தான் உங்களுக்கு இப்போ நல்லா செட் ஆகக்கூடிய வாய்ப்பு. 10ஆம் இடம்னா கால் முட்டின்னு சொல்லுவோம். ஸோ அதனால் கால் முட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். தொழிலுக்குரிய ஸ்தானம், கர்மாவிற்கான ஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் இடம் கனெக்ட் ஆச்சுன்னா அதில் குரு போய் உட்கார்றதுனால குழந்தைகளுடைய ஹெல்த்து ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும் ஒன்று. ஆனால் குரு பார்வையினால் கோடி நன்மைகள், துட்டுக்கு பஞ்சம் கிடையாது. 10க்கு போய் குரு உட்கார்ந்தாலும் பாதிப்பு இல்லை. 2ஆம் இடம்ங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானம். அந்த வாக்குஸ்தானத்தில் குரு பார்வை இருக்கிறதுனால காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. நல்ல ஃப்ளோ ஆஃப் மணி, டிரான்சாக்ஷன் நிறையா நடக்கும்.
யாரை கேட்டாலும் நம்ம கூட ஒரு ஹெல்ப்பாகவே இருப்பாங்க. நிறைய பேர் வைரம் வாங்குவாங்க, நிறைய பேர் வெள்ளி வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம், நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு அசெட் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய பிராப்தம். நாலாம் இடம்னா சுகஸ்தானம், நாலாம் இடம்னா வீட்டுக்குரிய ஸ்தானம். அதில் டைரெக்டாக குரு பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பாக அம்மா சைட்லேருந்து வரக்கூடிய எந்த விதமான சொத்துக்களாக இருந்தாலும் சரி, இல்லை மாமியார் சைட்லேருந்து வரக்கூடிய சொத்துக்களாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் இப்போ வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். ஸோ அப்போ இங்கே இப்போ நீங்கள் நினச்சிங்கன்னா போகிற அந்த ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அந்தளவுக்கு ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்கும்னு சொன்னாங்க. இன்னும் ஆறாம் இடத்துக்கு டேரெக்டாகவே குரு பார்வை. இப்போ கேஸ் ஏதாவது ஓடிட்டு இருக்கு, வயிறை கிழிச்சு ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, பிரச்சனை ஆகுமா, தேருவனா தேர மாட்டேனா, இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காணக்கூடிய, வயிறே ரணமாக இருக்குது, புண்ணாக இருக்குது, வயிறு ஃபுல்லாக எரியுது சார், என்னால் முடியல சார் அப்படின்னு அந்த மாத்திரை மருந்து எடுத்து கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த மேலே மாத்திரை மருந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நேச்சுரல் ட்ரீட்மெண்ட் மூலிமா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் க்ளோஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது கடன் கொடுத்து மாட்டின்னு இருக்கீங்க, பணம் வருமா தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இப்போ பணம் வர, ஏன்னா ரெண்டாம் இடம்னா பணம் திரும்பி வரக்கூடிய ஒரு ஸ்தானம். இப்போ கேஸ் போட்டுறீங்க ஒரு சில பேர் மேலே, அந்த கேஸ் நமக்கு சாதகமாக முடிஞ்சால் தான் பணம் வரும். அப்போ சாதகமாக பணம் வருமானு கேட்டால் வரும். ஏன்னா ராகு அது மேலே குரு பார்வை, இப்படி நடக்கக்கூடிய ஒரு பிராப்தம். ஆனால் வீட்டில் மட்டும் கண்டிப்பாக விட்டு கொடுத்து போகணும். ஆறாம் இடத்துல ராகு உட்காந்துருக்கு, குரு பார்வை இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம விட்டு கொடுத்து போகும்போது எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் நல்லாயிருக்கும், தேவையில்லாத மனக்குழப்பங்கள் கொடுக்காது. ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமாக மாறக்கூடிய தன்மைகள் ஏற்படும். பெரிய ஒரு அனுகிரகம்னு சொல்லலாம். ரெண்டாவது, இப்போ டைம் பீரியடில் நம்ம பார்த்துக்க வேண்டியது, பெரியவங்களுக்கு போய் நம்ம அட்வைஸ் பண்ணக்கூடாது. சிபாரிசு செய்கிறது, இவங்க ரொம்ப நல்லவங்க, இவங்களுக்கு ஒரு லோன் கொடுங்க, இல்லை இவங்க ரொம்ப நல்லவங்க வண்டி வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாட்டினோன்னா அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக அவனுக்காக நம்ம பணம் கட்டிகிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ மெயின் இதுதான் பார்த்துக்கணும். கன்னிக்கு வேறு எந்த விதத்துலையுமே பாதிப்புகள் கிடையாதுன்னு சொல்லலாம். அதுவும் நாலாம் இடம், ஆறாம் இடம், சுகஸ்தானம் நிறைய பேருக்கு இருக்கிறது BP, sugar, cholesterol up and down ஆகிட்டு இருக்கும். லாஸ்ட் 1 இயர் சித்திரவதை அந்த கேது போய் லாஸ்ட் 1 இயர் இவங்களுக்கு வந்து எதுக்குன்னே தெரியாது, தலை பிக்கும், திடீர்னு பார்த்தா உடம்பு அரிக்கும், திடீர்னு முடியெல்லாம் கொட்டி போயிடும், என்னன்னே தெரியாது. ஒரு 10 வயசு டமார்னு இன்க்ரீஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங், மனசில் ஒரு தெரியாத வேதனை, கண்ணில் தண்ணியாக வரும், என்ன பண்ணுன்னே தெரியாது, எதுக்குன்னே தெரியாது. ஏதோ ஒரு விஷயம் எங்கேயோ நடந்த விஷயம் நமக்கு நடந்த மாதிரி, யாருக்கும் கேன்சர்லாம் நமக்கு கேன்சருங்கிற மாதிரி, வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு இந்த ஹெல்த் பாதிப்பு, யாரோ ஒருத்தருக்கு இந்த ஒரு மெடிசன் செலவு. நான் சொல்கிறது சும்மா அந்த மருந்து மாத்திரை ஜுரம் மாதிரி விஷயம்லாம் கிடையாது, நான் சொல்கிறதெல்லாம் பெரிய விஷயம். ஆனால் உங்கள் உழைப்பும் இருக்கும், உங்கள் மனசும் அதில் போட்டிருப்பீங்க, உடம்பும் சரி, ரொம்ப அந்த ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எல்லாத்தையும் பண்ணுற மாதிரி ஒரு நிலமை வந்திருக்கும். பட் இப்போ அதெல்லாமே மாறுறதுங்கிறது ஒரு பெரிய அனுகிரகம். இப்போ டைம் பீரியடுக்கு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா என்ன வேணால் சாதிக்கலாம். இன்ஃபேக்ட் வாழ்க்கை துணை மூலியமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம், ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்ட் மூலியமாக அதிர்ஷ்டம், ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃப் மூலியமாக அதிர்ஷ்டம், தேவையான பணவரவுகள் நல்லா வரும், கடன்லாம் தீரும். பெரிய கடன் ஒன்று ஓடிட்டு இருந்ததுன்னா வீட்டை விற்று அந்த கடனை க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் நண்பருக்கே அந்த இடத்த விற்பீங்க, நண்பருக்கே உங்களுடைய வீடை விற்கக்கூடிய ஒரு பிராப்தம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும். ஆனால் ஏதோ விதத்தில் வீடு பிரியற மாதிரி ஒரு நிலமை, சண்டை வர்ற மாதிரி நிலமை, இதெல்லாம் ஓடின்னு தான் இருக்கும். தூக்கம் இருக்காது. ஏன்னா நிறைய இடங்களுக்கு அலைச்சல்கள் கொடுக்கும். நிறைய ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும், பல நாடுகளுக்கு போகிற மாதிரி, பல ஊர்களுக்கு போகிற மாதிரி, பல இடத்துல நம்ம தூங்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஒரு 3 days இந்த ஊரில் இருப்பீங்க, அடுத்த 4 நாள் அந்த ஊர். இந்த அலைச்சல் இல்லாமல் அடுத்த ஒரு வருஷம் இருக்காது. அதே மாதிரி வேலையில் தான் நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனமாக இருக்கும். ஒரு நல்ல வேலை அமையுது, அங்கேயும் போய் தேவையில்லாமல் நம்ம அட்வைஸ் கொடுக்கக்கூடாது. மெயின் விஷயம் தயவுசெய்து புரிஞ்சுங்க, பர்ஃபெக்ஷனுங்கிறது உங்களோட வச்சுக்கோங்க. ஒரே ப்ராப்ளம் கன்னிக்கு ஓசிடி கம்ப்ளைண்ட். எதுவாக இருந்தாலும் சுத்தமாக இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், நீட்டாக இருக்கணும், லைட்டாக தூசி பட்டால் கூட அதை எடுத்து தொடச்சி வைக்கிறது. தயவுசெய்து இது உங்களோட உங்கள் வீட்டோட வச்சுக்கோங்க. எல்லா இடத்துலையும் அதை அப்ளை பண்ணிங்கன்னா எல்லாரும் உங்களை மாதிரி இருக்க மாட்டாங்க. அதனாலே நமக்கு மற்றவங்க நம்மளை ஒதுக்குற மாதிரி நடந்துடும். ஸோ மெயின் விஷயம் இதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி புதிய பரிமாணத்தில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமோகமான ஒரு பயிற்சியாக இருக்கப்படுது.
கன்னி ராசியில உத்திரம், அஸ்தம், சித்திரை 3 நட்சத்திரக்காரங்க வராங்க. இவங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்குங்க?
சித்திரை ஹைலைட் இருக்க இல்லையா, டாப் மோஸ்ட் வந்து சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு. ஏன்னா வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இடமாற்றங்கள் கொடுக்குறது, இதெல்லாம் வந்து சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு நடக்கும். அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு இடமாற்றம் கொடுக்கும், வேலை மாற்றம் கொடுக்கும், புதிய செலவுகள் நடக்கும், நல்ல செலவுகள். தாய்க்காக, அம்மாவுக்காக, இல்லை மாமியாருக்காக, மூத்த பெண்களுக்காக நல்ல விஷயத்துக்கு செலவு பண்ணுவீங்க. அதாவது ஹெல்ப் பண்ணக்கூடிய நேச்சருங்கிறது எல்லாருக்கும் வராது. அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்கும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு. இதெல்லாம் பண்ணுறது போக உங்களுக்குமே புதிய மாற்றங்களும் புதிய விஷயங்களும் நடக்கும். அது உங்களுக்கு சாதகமான விஷயமா இருக்கும். அடுத்தது உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு லைஃப் டைம் கோல் என்ன இருக்கோ அதை அச்சீவ் ஆகும். இந்த வருஷம் அதை முடிச்சிருவீங்க. உங்கள் பையனுக்கு கல்யாணம் நடக்கும். உங்கள் வீட்டில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஹெல்த் இஷ்யூஸ்லாம் ஓரளவுக்கு கம்மியாகும். நிறைய பேருக்கு அந்த பிஎஃப் கிராஜுவேட் எல்லாம் வரக்கூடிய நிலைமைகளில் இப்போ பணம் வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வரும். வேலையில் அடுத்த மாற்றம் கண்டிப்பாக நீங்கள் தேடிக்கணும், அதுதான் பெட்டர். ஏன்னா பாஸுக்கும் உங்களுக்கும் கண்டிப்பாக இடக்க முடக்க பிரச்சனையாக ஓடும், கோல்டு வார் மாதிரி டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். இதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். கன்னிராசி நண்பர்களுக்கு வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் நல்லா இருப்பீங்க.
கன்னிராசி நேயர்களுக்கு என்ன பரிகாரம் செய்யணும்?
சரி, முதல் விஷயம், கன்னிராசிக்கு 10ஆம் இடத்துல குரு போய் புதன் வீட்டில் உட்காந்துருக்கு. ஸோ இதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது யாரெல்லாம் வந்து வேதம் படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்காங்களோ, வேத பாடசாலைகள்னு சொல்லுவோம். பிள்ளையார்பட்டியில் இருக்குது, ஸ்ரீரங்கத்தில் இருக்குது, சென்னையில் 4 இடங்கள் இருக்குது, ஆர்எஸ் புரத்தில் இருக்குது, ஏகப்பட்ட இடங்கள். எங்கெல்லாம் வந்து வேதம் படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்காங்களோ அங்கே அவங்களுக்கான அந்த சாப்பாட்டிற்கான தானம். இல்லைன்னா ஒரு குழந்தையை நீங்கள் தத்தெடுத்துக்கலாம், இல்லைன்னா அந்த படிக்கக்கூடிய செலவு என்ன இருக்கோ அதில் ஒரு பார்ட் போர்ஷன் நீங்கள் கொடுக்கலாம். சும்மா ஒரு 100 ரூபா கொடுத்தா கூட அது பெரிய ஒரு யோகமாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய குருகுலங்கள் இருக்கிறது. ஏன்னா குரு புதன் காம்பினேஷன் வேதத்தை குறிக்கும். நான் போய் வந்து நார்மலாக படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுத்தேன்னா அது பரிகாரமாக மாறாது. வேதத்தில் படிக்கக்கூடிய ஸ்தானம் இருக்குது. ஏன்னா 12ஆம் இடத்துல கேது உட்காந்துருக்கு.
ஸோ இதெல்லாம் ஒரு கிரக காம்பினேஷன்லாம் பார்த்து தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை நீங்கள் பண்ணும்பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் மட்டும் கிடையாது, உங்கள் ஃபேமிலியே நல்லாயிருக்கும்.
கன்னி ராசிக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுப்பீங்க?
சந்தோஷத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது 70% நல்லா இருக்கிறது. பொருளாதாரத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது 90% நல்லா இருக்கும். பணத்துக்கு இப்போ எப்பவுமே பஞ்சம் கிடையாது. கன்னிக்கு வந்து உத்தியோக வியாபாரத்தில் இருக்கிற பிரச்சனையோட இதுதான் சூப்பராக இருக்கும். பணத்துக்கு எப்பவுமே பஞ்சம் இல்லாமல் நல்லா இருப்பீங்க. தீர்க்க ஆயுஷ்மான் பவா.